இப்போ நான் பார்க்க போகிறது 12th maths 7th chapter பயிற்சி 7.5இல் பாருங்க, 7th sum பார்க்க போகிறோம். என்ன கொடுத்துருக்காங்க நமக்கு? கீழ்காணும் எல்லையினை தேவைப்படும் இடங்களில் லோபிதாலின் விதியை பயன்படுத்தி காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் நம்ம ஏ subdivision limited x tends to 1 power plus into 2 divide by x square minus 1 minus x divide by x minus 1 கொடுத்துருக்காங்க. இந்த சமக்கு பார்த்து தேவைப்படுற இடத்துல வந்து நம்ம லோபித்தாலின் விதியை பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. ஃபஸ்ட்டு என்ன பண்ணலாம் பாருங்கள், நமக்கு ரெண்டு பின்னமாக கொடுத்துருக்காங்களா, இந்த ரெண்டு பின்னமாக கொடுத்துருக்கிறத ஒரே பின்னமாக மாற்றி எழுதிக்கலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டு கொஷின் நம்ம எடுத்து எழுதியாச்சு. என்ன பண்ணலாம், கீழே வந்து எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 1 இருக்குது. அப்போ இங்கே 1, இந்த 1ன்றது ஸ்கொயர் பண்ண நமக்கு என்ன கிடைக்கும்? 1 தானே கிடைக்கும். அப்போ மாற்றி எழுதிக்கலாமா? எழுதும் போது என்னாகும்? Limit x tends to 1 power plus into 2 divided by x square minus 1 இருக்கா, அதை 1 ஸ்கொயர் நம்ம மாற்றி எழுதிக்கலாமா? Minus x divide by x minus 1. இப்போ நமக்கு இங்கே அடிமானம் பாருங்கள், எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 1 ஸ்கொயர்னு இருக்குது. அப்போ அதே போல் இங்கே நம்ம மாற்றிக்கிட்டால் சேம் அப்படி நம்ம வந்து அடிமானம் ஒரே மாதிரி இருக்கிறதுனால மேலே இருக்க டேர்ம் வந்து ப்ளஸ் என்ன ப்ளஸ்ஸு மைனஸ் கொடுத்துருக்காங்க, மைனஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்குமா? அப்போ limited x tends to 1 power plus into 2 divided by x square minus 1 square minus x divided by x minus 1. இப்போ இங்கே வந்து பாருங்க, x square minus 1. இப்போ இங்கே x minus 1 இருக்குது. அப்போ என்ன பண்ணலாம், இதனுடைய இங்கே மைனஸ் இருக்கா, மைனஸுக்கு ஆப்போசிட்னு ப்ளஸ்ஸு. இங்கே என்ன அடிமானம் இருக்கோ அதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற குறியால் பெருக்கணும், சரிங்களா? அப்போ x plus 1 divide by x plus 1 வருமா? ஈக்குவல் இப்போ limited x tends to 1 power plus into 2 divide by x square minus 1 square minus, இப்போ பெருக்கலாமா? பெருக்கும்போது என்ன வரும்? எக்ஸ் இன்ட்டு இங்கே என்ன இருக்குது, எக்ஸ் ப்ளஸ் 1 வருமா? கீழே எக்ஸ் மைனஸ் 1 இன்ட்டு எக்ஸ் ப்ளஸ் 1 வருமா? நமக்கு எப்படி இருக்குது? A minus b into a plus பியில் இருக்கா? இப்போ என்ன பண்ணலாம், a square minus b square மாற்றி எழுதிக்கலாமா? அப்போ மாற்றி எழுதும் போது என்ன வரும்? Limited x tends to 1 power plus into 2 divided by x square minus 1 square minus, இப்போ இந்த எக்ஸு உள்ளே கொண்டு போயிருக்குமா, x into x x square, x into 1 1 x, இங்கே 1 போடலாம் 1 தான், போடலாம் 1 தான், டிவைட் பை இங்கே என்னவா மாறும்? A square minus b square. அப்போ எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 1 ஸ்கொயர்னு வருமா? இப்போ நமக்கு அடிமானம் ஒரே மாதிரி வந்துடுச்சா? இப்போ அடிமானம் ஒரே மாதிரி இருக்கிறதுனால அடுக்கு மேலே நகர் மைனஸில் இருக்குது, எடுத்து எழுதிக்கலாமா? இப்போ limited x tends to 1 power plus into 2 minus x square plus x. இங்கே மைனஸ் குறிக்கிறதுனா இது தனியாக வந்து எடுத்து எழுதிக்கலாம். ப்ளஸ்ன்னு அப்படியே எடுத்து எழுதிக்கலாம், மைனஸ் இருக்குது. ஸோ வந்து செப்பரேட்டாக எடுத்து எழுதிருக்கோம். ஏன்னா மைனஸ் கொண்டு உள்ளே பெருக்கும் போது ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸாக மாறுமில்ல. அப்படி என்ன வரும்? எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 1 ஸ்கொயர். சரிங்களா? Equal limited x tends to 1 power plus into ரெண்டு அப்படியே வந்து மைனஸை கொண்டு உள்ள பெருக்குனா plus into minus minus x square plus into minus minus x divide by x square minus 1 square இருக்கா, 1 ஸ்கொயர் பண்ணால் 1 தான் கிடைக்கும். இப்போ என்ன பண்ணலாம்? எக்ஸ் கூட எல்லை மதிப்பு என்ன? 1 கொடுத்துருக்காங்களா? அப்போது 1 இங்கே பிரதியீடு செய்யலாமா? பிரதியீடு செய்யும் போது என்ன வரும்? 2 மைனஸ் 1 ஸ்கொயர் மைனஸ் 1 டிவைட் பை 1 எக்ஸ் ஸ்கொயருங்கிறது அப்போ வந்து 1 ஸ்கொயர் மைனஸ் 1. இப்போ என்ன ஆகும்? 2 1 ஸ்கொயர் பண்ணால் நமக்கு 1 தான் கிடைக்கும். அப்போ இங்கே ஒரு மைனஸ் 1, இங்கே ஒரு மைனஸ் 1, குறி ஒரே மாதிரி இருந்தால் கூட்டினா மைனஸ் 2 டிவைட் பை 1 ஸ்கொயர் பண்ணால் 1 மைனஸ் 1. அப்போது 2 மைனஸ் 2 0, 1 மைனஸ் 1 0. நமக்கு எப்படி கிடச்சிருக்கு? தேரப்பெறாத வடிவமாக கிடச்சிருக்கா? இப்போ தேரப்பெறாத வடிவம்னா என்ன பண்ணுவோம்? நம்மங்க லோபித்தாலின் விதியை பயன்படுத்துவோமா? பாருங்க, இப்போ லோபித்தாலின் விதிப்படி கொஸ்டின் எடுத்து நம்ம எழுதியாச்சு. இப்போ என்ன பண்ணலாம்? இப்போ இந்த எல்லை மதிப்பை பிரதியீடு செய்கிறதுக்கு முன்னாடி இருக்குது பார்த்தீங்கன்னா ஸ்டெப்பு, இந்த ஸ்டெப்பு நம்ம எடுக்க போகிறோம். நீங்கள் தேவைன்னா இப்படியே எடுத்து நீங்கள் எக்ஸை பொறுத்து வகையீடு செஞ்சுக்கலாம், அப்படி இல்லை இங்கே எடுத்து எழுதிக்கலாம். சரிங்களா? இப்போ என்ன பண்ணுவோம்? லோபித்தாலின் விதிப்படி ஒரு தடவை எக்ஸை பொறுத்து வகையீடு செய்வோம். அப்போ 2 minus x square minus x divide by x square minus 1. சரிங்களா? இங்கே இருக்கிற ஸ்டெப் தான் இங்கே எடுத்து எழுதியிருக்கேன். தேவைன்னா எழுதிக்கோங்க, இல்லை அப்படியே நீங்கள் வகையீடு செஞ்சுக்கலாம். இப்போ எக்ஸை பொறுத்து வகையீடு செய்யலாமா? வகையீடு செய்யும் போது லிமிட்டட் அப்படியே வந்துடும். X tends to 1 power plus into உங்கள் மாறிலி உறுப்பு என்ன வாங்க? எக்ஸை பொறுத்து வகையீடு செய்யும் போது 0 ஆயிருமா? மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர். ஃபஸ்ட்டு அடுக்கை பொறுத்து வகையீடு செய்வோம். அப்போ அடுக்கு ஒட்டி முன்னே வரும் எக்ஸு, மேலே என்ன வரும்? 2 மைனஸ் 1 லெஸ் பண்ணுவோம். அடுத்து எக்ஸை பொறுத்து அடுக்கை பொறுத்து வகையீடு செஞ்சுட்டோம். எக்ஸை பொறுத்து வகையீடு செய்யும் போது எக்ஸை கொண்டு வகையீடு செஞ்சால் 1 மைனஸ் இங்கே எக்ஸ் இருக்கா, எக்ஸை பொறுத்து வகையீடு செய்யும் போது 1ஆக மாறுமா? Divided by same x square இருக்குது. அடுக்கை பொறுத்து வகையீடு செஞ்சால் ஃபஸ்ட்டு ரெண்டு முன்னாடி வந்துடும் அடுக்கு எக்ஸு, அடுக்கு என்ன 2 மைனஸ் 1 லெஸ் பண்ணுவோம். அடுத்து எக்ஸை பொறுத்து வகையீடு செய்யும் போது மதிப்பு 1 மைனஸ் மாறிலி உறுப்பு என்னவாகும்? 0 ஆயிருமா?
இப்போ equal limited x tends to 1 power plus into, இப்போ 0 தேவை கிடையாது, மைனஸ் ரெண்டு எக்ஸ், ரெண்டு மைனஸ் ஒன்று ஒன்று தான் வரும். அடுக்கு ஒன்று போட்டாலும் ஒன்று தான், போட்டாலும் ஒன்று தான். ஒன்று கொண்டு பெருக்கும் போது சேம் அதே மதிப்பு மைனஸ் ஒன்று அப்படியே வந்துடும். டிவைட் பை கீழே சேம் ப்ளஸ் டூ எக்ஸ், ரெண்டு மைனஸ் ஒன்று ஒன்று, மேலே ஒன்று போட்டாலும் ஒன்று தான், போட்டாலும் ஒன்று தான். ஒன்று கூட பெருக்கும்போது அதே டைம் கிடைக்கும், ஜீரோ நமக்கு தேவை கிடையாது. சரிங்களா? இப்போ எக்ஸுக்கான எல்லை மதிப்பு பிரதியீடு செய்யலாமா? என்ன? ஒன்று மைனஸ் ரெண்டு, எக்ஸ்க்கான எல்லை மதிப்பு என்ன? ஒன்று மைனஸ் ஒன்று டிவைட் பை ரெண்டு, எக்ஸுக்கான எல்லை மதிப்பு ஒன்று ஈக்குவல். இப்போது மைனஸ் ரெண்டு இன்ட்டு ப்ளஸ் ஒன்று பெருக்குனா என்ன வரும்? மைனஸ் ரெண்டு மைனஸ் ஒன்று டிவைட் பை ரெண்டு இன்ட்டு ஒன்று ரெண்டு. சரிங்களா? ஈக்குவல் மைனஸ் ரெண்டு மைனஸ் ஒன்று குறி ஒரே மாதிரி தான் கூட்டினா மைனஸ் மூணு டிவைட் பை ரெண்டு. அப்போது இதுக்கான மதிப்பு என்ன? மைனஸ் மூணு டிவைட் பை இரண்டு. ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க.